All India Radio. செய்திக்கதம்பம்.
இன்றைய செய்திக் கதம்பத்தில் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள், ராணிப்பேட்டை மாவட்டத்தில் அரசியல் கட்சி பிரதிநிதிகளுடனான ஆலோசனைக் கூட்டத்திற்குப் பின் ஆட்சியர் செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டி மற்றும் திருப்பத்தூர் மாவட்டத்தில் நடைபெற்று வரும் வாக்காளர் விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் குறித்து எமது செய்தியாளர் தரும் தகவல்கள் உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. முதலில் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். கொல்கத்தாவில் கட்டிடம் இடிந்து விபத்துக்குள்ளானதில் பலர் உயிரிழந்த செய்தி மிகவும் வருத்தமளிப்பதாக உள்ளது என்று குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு கூறியுள்ளார். உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு தமது ஆழ்ந்த இரங்கலையும் அவர் தெரிவித்துக் கொண்டுள்ளார். இந்தியாவில் நடைபெறும் 55வது சர்வதேச திரைப்பட விழாவில் தங்களது சிறந்த படைப்புகள் இடம்பெற விரும்புவோர் வரும் ஆகஸ்ட் 31ஆம் தேதிக்குள் அதனை சமர்ப்பிக்க வேண்டும் என கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. காணாமல் போன மற்றும் கண்டுபிடிக்கப்பட்ட குழந்தைகள் பற்றிய தகவல்களை அறிந்து கொள்ளும் வகையில் கோயா பையா போர்ட்டல் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளதாக மத்திய தகவல் ஒலிபரப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. எந்தவொரு நபரும் காணாமல் போன அல்லது கண்டுபிடிக்கப்பட்டவர்களின் புகைப்படம், வீடியோ மற்றும் செய்திகளை பகிர்ந்து கொள்ளும் பொதுவான தளமாக இதனை பயன்படுத்திக் கொள்ளலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. முதியோர் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் சிரமமின்றி வாக்களிக்க ஏதுவாக வாக்குச்சாவடி அலுவலர்கள் செயல்படுவார்கள் என்று தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. இந்தியாவின் கலாச்சார மற்றும் பன்முகத்தன்மையை மேலும் மேம்படுத்தும் வகையில் தேகோ ஆப்னா தேஷ் மக்களின் தேர்வு 2024இன் ஒரு பகுதியாக நடத்தப்படும் போட்டியில் பல்வேறு வகைகளில் பிரசித்தமான சுற்றுலா தலங்களை தேர்வு செய்து மைகவ் இணையதளத்தில் ஓட்டளிக்கலாம் என மத்திய சுற்றுலா அமைச்சகம் கேட்டுக் கொண்டுள்ளது. ராணிப்பேட்டை மாவட்டத்தில் மக்களவைத் தேர்தல் நடத்தை நெறிமுறைகள் குறித்து ஆட்சியர் அலுவலகத்தில் அனைத்துக் கட்சி பிரதிநிதிகளுடன் ஆலோசனைக் கூட்டம் ஆட்சியர் திருமதி வளர்மதி தலைமையில் நடைபெற்றது. பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பள்ளி கல்லூரிகளில் நிர்வாகம் அனுமதி அளிக்கும் பட்சத்தில் தேர்தல் நடத்தும் அலுவலரின் அனுமதி பெற்று எந்தவொரு பாதிப்பும் ஏற்படாத வகையில் பிரச்சாரக் கூட்டத்தை நடத்தலாம் என தெரிவித்தார்.
இந்த கொடியெல்லாம் நடும்போது நீங்க வந்து பிளாஸ்டிக்ல இல்லாத கொடிகளா நீங்க நட்டுங்கன்னா ஒரு முறை பயன்படுத்தக்கூடிய பிளாஸ்டிக் தடையை நம்ம வந்து தொடர்ந்து செயல்படுத்தலாம். அனைத்து வாகனங்களிலும் ஏதேனும் கட்சி பெயர், சின்னம், கொடி ஆகியவை இருப்பின் அவற்றை அகற்றப்பட வைக்க வேண்டும். ஏற்கனவே RTO மூலமா நீங்க அந்த கண்டஸ்டிங் கேண்டிடேட்டுக்கோ இல்ல கேன்வாசிங்க்கு எந்த வாகனம் நீங்க உபயோகப்படுத்துறீங்க அப்படின்னு அனுமதி பெறப்பட்டிருந்த வாகனங்கள் மட்டும்தான் பிரச்சாரத்துக்கு உபயோகப்படுத்தணும். பிற வாகனங்கள்ல இந்த கட்சி கொடியோ பேனரோ சின்னமோ இருக்கக்கூடாது.
இது தவிர வாக்குப்பதிவு நாளன்று அனைத்து கட்சிகளும் வேட்பாளர்களும் அமைதியாகவும் ஒழுங்காகவும் வாக்குப்பதிவு நடைபெறுவதற்கு ஒத்துழைப்பு நல்க வேண்டும். வேட்பாளர் ஒப்புதல் பெற்ற தொண்டர்களுக்கு அடையாள அட்டைகளை வழங்க வேண்டும். வாக்குப்பதிவு நாளன்று ஒரு வேட்பாளருக்கு 3 வாகனங்களை மட்டுமே பயன்படுத்த அனுமதிக்கப்பட்டுள்ளது. வேட்பாளருக்கு ஒன்று, வேட்பாளரின் முகவருக்கு ஒன்று, வேட்பாளர் சார்ந்த கட்சி பணியாளர்கள் பற்றி விவாதிக்கப்படுகின்ற கட்டுப்பாடுகளை பின்பற்றி அவற்றுக்கான அனுமதி சீட்டை பெறப்பட்டு அவற்றை வாகனத்தில் தெளிவாக தெரியும்படி ஒட்டி வைத்து உபயோகப்படுத்த வேண்டும். வாக்குச்சாவடி முகவர் தவிர ஒருவேளை அந்த வாக்காளருக்கு அந்த வாக்குச்சாவடியில தான் ஓட்டு இருக்குன்னா அவர் தவிர வேற யாருமே, கட்சி பிரமுகரோ அடுத்தது கட்சியை சார்ந்த தலைவர்களோ எம்எல்ஏவோ யாருமே அந்த வாக்குச்சாவடி மையத்துக்குள்ள போகக்கூடாது. அப்படியே வாக்குச்சாவடி முகவரா இருந்தாலும் அவருக்கு ஒதுக்கப்பட்ட இடத்துலதான் இருக்கணுமே தவிர உள்ள ஓட்டிங் பூத்துக்குள்ள போகக்கூடாது. தேர்தல் பணியில் ஈடுபடக்கூடாது. மேலும் தேர்தல் பணிக்காக அரசு அதிகாரி அல்லது பணியாளர்களை பயன்படுத்திக் கொள்ளக்கூடாது. மைதானங்கள் முதலிய பொது இடங்களை தேர்தல் கூட்டம் நடத்துவதற்கு தனி உரிமையுடன் ஆளுங்கட்சியை பயன்படுத்தக்கூடாது. ஆளுங்கட்சி எந்த வரையறைகள் நிபந்தனை கீழ் பொது இடங்களை பயன்படுத்த அனுமதிக்கப்பட்டுள்ளதோ அதே வரையறைகள் நிபந்தனைகள் பேரில் பிற கட்சிகளுக்கும் வேட்பாளர்களுக்கும் அப்போது அந்த இடங்களை பயன்படுத்திக் கொள்ள அனுமதிக்கப்பட வேண்டும். ஏற்கனவே எழுதி வைக்கப்பட்டிருக்க சுவர் விளம்பரங்கள், சுவரொட்டிகள் எல்லாமே நம்ம நீக்கியிருக்கோம். ஏற்கனவே நீக்கிறதுக்கு மேல திரும்பவும் புதுசா எதுவும் எழுதக்கூடாது. டிஃபேஸ்மெண்ட் ஆக்ட் படி நமக்கு எந்த ஏரியால நம்ம புதுசா சுவர் விளம்பரங்களோ தட்டிகளோ வைக்கக்கூடாது அப்படிங்கிறதால அதை நீங்க முழுமையா செயல்படுத்துறதுக்கு அனைத்து கட்சியினரும் ஒத்துழைப்பு கொடுக்கணும் அப்படின்றத கேட்டுக்கிறேன். அடுத்து அரசு வளாகம் கட்டிடங்களில் உள்ள அரசியல் கட்சிகளின் விளம்பரங்கள், அரசு நலத்திட்டம் தொடர்பான அரசியல் கட்சிகளை புகப்படுத்தக்கூடிய அறிவிப்பு பலகைகளை அந்தந்த அரசு நிர்வாகத்தின் மூலமாக அகற்றப்படுகிறது. அதற்கு ஏதேனும் ஆட்சேபனைகள் தெரிவித்து பிரச்சனை ஏற்படுத்தாம பார்க்கணும். சின்னத்தை வெளிப்படுத்தக்கூடிய வகையில போர்டு வச்சிருந்தாங்கன்னா அந்த போர்டை நம்ம ரிமூவ் பண்ணிடுவோம். சிலையோட அரசியல் தலைவர்களோட முகத்தை நம்ம மறைக்க போறதில்லை. அதுக்கு கீழே கட்சியோ கட்சியினுடைய பெயர் அல்லது அவர்களுடைய வண்ணம் தெரிவிக்கும் வகையில, கொடி தெரிவிக்கும் வகையில என்னென்ன எழுதப்பட்டிருந்தா அதை மட்டும் நம்ம மறைக்கிறதுக்கான நடவடிக்கையில ஈடுபட்டுட்டு வரோம். அடுத்து நமக்கு பிரச்சார வாகனங்கள் எத்தனை வேணா நீங்க உபயோகப்படுத்திக்கலாம். ஆனா உரிய முன் அனுமதி பெற்று நீங்க எடுத்து போகணும். மற்ற வாக்காளர்களுக்கு பணம், பொருள், மதுபானம் எதையும் கொடுத்து நீங்க அவர்களை தூண்டி வாக்களிக்கிறதுக்கான முயற்சிகளை கைவிடணும். இதுல நமக்கு வந்து பறக்கும்படை சார்ந்த அலுவலர்கள் இருக்காங்க, ஸ்டாட்டிக் சர்வேலன்ஸ் டீமும் இருக்காங்க. அவ்வப்போது பொதுமக்களும் தங்களோட கருத்துக்களை சொல்லலாம். இது சிவிஜில்னு சொல்லி ஒரு ஆப் இருக்கு. இதுல நீங்களே கூட அதை டவுன்லோட் பண்ணிக்கலாம் பிளே ஸ்டோர்ல. ஏதேனும் விதிமீறல்கள் இருக்குன்னு நீங்க பாத்தீங்கன்னா அதுல நீங்க தொடர்பு கொள்ளலாம். இங்க மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்திலேயே கட்டுப்பாட்டு அறை வச்சிருக்கோம். அந்த கட்டுப்பாட்டு அறையிலையும் 20 4 மணி நேரமும் இயங்கக்கூடிய வகையில கட்டுப்பாட்டு அறை இருக்கு. அந்த வேட்பாளருடன் சேர்ந்து மொத்தமே 5 பேர் தான் வரணும்னு சொல்லியிருக்கோம். எந்த கட்சியை சேர்ந்தவர்களும் நீங்க வேட்புமனு தாக்கல் செய்யும் போது அந்த 5 நபர்கள் மட்டுமே வந்து நீங்கள அந்த நேரத்தில் எந்த தர்ம சங்கடத்துக்குள்ளும் நமக்கு தேர்தல் விதிமுறைகளை பின்பற்றி செயல்படுத்துறதுக்கு நீங்க போதிய ஒத்துழைப்பு கொடுக்கணும் அப்படிங்கிறதையும் இந்த நேரத்தில் கேட்டுக்கிறேன். அடுத்தது, காலையில தேர்தல் நடத்தும் அலுவலர் அலுவலகம் மாவட்ட ஆட்சித்தலைவருடைய அரசு வேலை நாட்கள்ல நமக்கு 20ஆம் தேதி முதல் 20/3/2024 முதல் 27/3/2024 வரையில் உள்ள அரசு வேலை நாட்களில் சனிக்கிழமை உட்பட சம்பந்தப்பட்ட மக்களவை தேர்தல் நடத்தும் அலுவலர் தெரிவித்துள்ள அவரது அலுவலகம் அல்லது முதன்மை உதவி தேர்தல் நடத்தும் அலுவலர் மற்றும் உதவி ஆணையர் கலால் மனு தாக்கல் செய்யலாம். அவர்தான் வந்து தலைமை உதவி தேர்தல் நடத்தும் அலுவலரா நம்ம நியமிச்சிருக்கோம். 23/3/24 நான்காம் சனிக்கிழமை மற்றும் 24/3/24 சனிக்கிழமை ஆகிய அரசு விடுமுறை நாட்களில் வேட்பு மனுக்கள் பெறப்படாது. வேட்பு மனுவினை சம்பந்தப்பட்ட தேர்தல் நடத்தும் அலுவலர் மேலே தெரிவித்துள்ள இடத்தில் அரசு வேலை நாட்களில் காலை 11 மணி முதல் பிற்பகல் 3 மணி வரைக்குள் மனு தாக்கல் செய்யலாம். ஆபீஸ்க்கு எதிரிலேயே ஒரு கடிகாரமும் நம்ம வச்சிருக்கோம். 3 மணிக்கு முன்னாடி வரைக்கும் வரவங்க எல்லாருமே ரிசீவ் பண்ணிட்டு அதிக அளவிலான எண்ணிக்கையில 3 மணிக்கு முன்னாடியே வந்திருந்தாங்கன்னா அந்த உள்ள 3 மணிக்குள்ள வந்தவங்களை மட்டும் நம்ம வந்து வேட்புமனு தாக்கல் செய்வோம். முன்கூட்டியே கொஞ்சம் இந்த தேதியில இவங்க வரீங்க அப்படிங்கிறத தகவல் கொடுத்து அந்த மனுக்கள் எல்லாம் ஸ்க்ரூட்டனைஸ் பண்றதுக்கு நமக்கு தாசில்தார் இருக்காரு, அவர்கிட்ட நீங்க கொடுத்து கொஞ்சம் ஸ்க்ரூட்டனைஸ் பண்ணிக்கலாம். தேர்தலில் போட்டியிட விரும்பும் வேட்பாளர்கள் தேர்தல் செலவினங்களுக்கு என புதிய வங்கி கணக்கினை துவங்கப்பட வேண்டும். இதுக்கு நம்ம பேங்கர்ஸ் எல்லாத்தையும் சொல்லியிருக்கோம். இப்போ பேங்கர்ஸ் வந்திருக்காங்க, அது செகண்ட் ப்ரியாரிட்டியில எடுத்து.
திருப்பத்தூர் மாவட்டத்தில் மக்களவைத் தேர்தலில் வாக்களிப்பது குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகின்றன. இவை முதல் முறை வாக்களிக்கும் வாக்காளர்கள் மத்தியில் பெரும் ஊக்கத்தை ஏற்படுத்தியுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
உலக அளவில் மிகப்பெரிய மக்களாட்சி நாடாக திகழும் பாரத நாட்டின் குடிமக்கள் தங்களின் ஜனநாயக கடமையை நிறைவேற்ற வேண்டிய தருணத்தை குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் திருப்பத்தூர் மாவட்டத்தில் பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகிறது. அதன் தொடர்ச்சியாக திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்திலிருந்து தூயநெஞ்ச கல்லூரி வரை மகளிர் திட்டம் சார்பாக மாவட்ட ஆட்சியர் தர்பகராஜ் தலைமையில் நாடாளுமன்ற தேர்தலில் அனைவரும் 100% வாக்குப்பதிவை செலுத்த வேண்டும் என்கிற கருத்தை வலியுறுத்தி மனித சங்கிலி விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் மகளிர் சுய உதவிக் குழுக்களை சேர்ந்த சுமார் 500க்கும் மேற்பட்ட பெண்கள் கலந்து கொண்டு வாக்குப்பதிவு குறித்த விழிப்புணர்வு வாசகங்கள் எழுதப்பட்ட பதாகைகளை ஏந்தி கைகோர்த்து நின்றனர். இந்நிகழ்ச்சிகள் திருப்பத்தூர் மாவட்ட மக்களிடையே பெரும் விழிப்புணர்வை ஏற்படுத்தி வருகிறது. குறிப்பாக முதல் முறையாக வாக்களிக்க உள்ள கல்லூரி மாணவ மாணவியர்கள் தங்களின் ஜனநாயக கடமையை செவ்வனே நிறைவேற்றுவோம் என தெரிவித்தனர்.
முதல் முறை வாக்களிக்க போகிறேன் நான். இப்போது என்னோட வாக்கு விற்பனைக்கு இல்லைன்னு சொல்கிறேன். My vote is not for sale. நம்ம ஜனநாயகத்தோட ஆகச்சிறந்த கருவி வந்து நம்மளுடைய வாக்கு. நம்மளோட வாக்கு ஒரு ஆக சிறந்த ஆயுதம். அந்த ஆயுதத்தை நம்ம ஒழுங்கான முறையில் பயன்படுத்தினா நம்மளோட ஜனநாயகத்தை காப்பாற்ற முடியும். இந்தியாவோட முன்னேற்றத்திற்கு ஏற்றவர்களுக்கு நம்ம வாக்களிக்கணும்னு வேண்டிக்கிறேன்.
17 ஆண்டுகளாக வெயிட் பண்ணி எங்களுக்கு இப்போ ஓட் போடுறதுல ஒரு பெரிய மகிழ்ச்சி. எங்களோட கடமையும் கூட. மக்களுக்கும் விவசாயத்திற்கும் மாற்றத்தின் முன்னோடி, முன்னேற்றத்தின் முகவரியாக இருக்க தலைவரை நான் தேர்ந்தெடுப்பேன்றதுல ஒரு பெருமகிழ்வி கொள்கிறேன்.
வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் முதல் முறை வாக்காளர்கள் 100% வாக்குப்பதிவு செய்து சாதித்துக் காட்டுவர் என்பதில் எள்ளளவும் ஐயமில்லை.
இத்துடன் இன்றைய செய்திக்கதம்பம் நிறைவு பெறுகிறது.